நாடாளுமன்ற மக்களவை பகல் பன்னிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில் பன்னிரண்டு மணி வரை மக்களவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் பதினோரு மணி அளவில் தொடங்கியது. மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் உயிரிழந்த முன்னாள் மக்களவை உறு மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனை தொடர்ச்சியாக மக்களவையில் முதலில் உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பால் பகுதியில் நடைபெற்ற துப்பாக்கி சூடு தொடர்பாக சில உறுப்பினர்கள் வந்து பிரச்சனை எழுப்பினார்கள். இதனைத் தொடர்ந்து அதானி விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் எழுப்பினர். அப்போது உடனடியாக சபாநாயகர் தற்போது அவையை பனிரெண்டு மணி வரை ஒத்தி வைத்திருக்கிறார். மாநிலங்களவையிலும் தற்போது தொடங்கி அவை நடைபெற்று வருகிறது. மாநிலங்களவையிலும் இறந் மரணமடைந்த முன்னாள் உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் நிகழ்ச்சி தற்போது நடைபெற்று வருகிறது. அசோக்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.